இந்தியாவில் இஸ்லாமிய ஆட்சி அதிர்ச்சி தகவல். தமிழகத்தை சல்லடை போட்டு அலச amitshah போட்ட உத்தரவு. களமிறங்கிய NIA. கடந்த ஜனவரி 28ஆம் தேதி சென்னையில் உள்ள புரசைவாக்கம் மற்றும் அதன் புறநகர் பகுதிகள் உட்பட 5 இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். அதேபோன்று மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ள திருமுல்லை வாசல் என்ற பகுதியில் 15 இடங்களில் NIA அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். இதில் மயிலாடுதுறை திருமுல்லை வாசல் பகுதியைச் சேர்ந்த அல்பாசித் என்பவர் கைது செய்யப்பட்டான். சென்னையில் ஆம்புலன்ஸ் டிரைவராக பணியாற்றிக் கொண்டே ISIS தீவிரவாத அமைப்புக்கு ஆட்கள் சேர்த்ததாக செய்திகள் வெளியாகின. மேலும் ISIS தீவிரவாத அமைப்பை சேர்ந்த இக்மா சாதிக்குடன் தொடர்பில் இருந்ததாகவும் தகவல் வெளியானது. இந்த நிலையில் ஹிஸ்ப் உத் தஹ்ரீர் அமைப்பில் சேர்ந்து கிலாபத் என்னும் இஸ்லாமிய ஆட்சியை நிறுவ பயங்கரவாத செயலுக்கு சதித்திட்டம் தீட்டி செயல்பட்டு வந்த முக்கிய புள்ளிகள் 2 பேரை தமிழகத்தில் வைத்து NIA அதிகாரிகள் கைது செய்துள்ள சம்பவம் பெரும் அதிர்வலைகளை கிளப்பியுள்ளது. இந்தியா உட்பட பல நாடுகளில் ஹிஸ்ப் உத் தஹ்ரீர் என்ற பயங்கரவாத அமைப்புக்கு தடை உள்ளது. இந்த அமைப்புக்கு ஆட்கள் சேர்த்து ரகசிய பயிற்சி அளித்தது தொடர்பாக சென்னையை சேர்ந்த ஹமீது ஹுசைன், அவரின் தந்தை அகமது மன்சூர், சகோதரர் அப்துல் ரஹ்மான் ஆகியோர் 2024 மே மாதம் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். பின் அவர்களின் கூட்டாளிகள் மூவர் கைதாகினர். இது தொடர்பாக NIA எனப்படும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். அவர்கள் ஹிஸ்ப் உத் தஹ்ரீர் அமைப்புக்கு ஆள் சேர்த்து பயங்கரவாத செயலுக்கு சதித்திட்டம் தீட்டி செயல்பட்டது தொடர்பாக சென்னை மற்றும் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி உட்பட 6 இடங்களில் நேற்று காலை 5 மணியிலிருந்து மாலை 3 மணி வரை சோதனை நடத்தினர். அப்போது திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த பாபா பக்ருதீன், கபீர் அகமது அலியார் ஆகியோரை கைது செய்தனர். பாபா பக்ருதீன் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே நாச்சிக்குளத்தை சேர்ந்தவர். தன் மனைவி ஊரான மன்னார்குடியில் 4 ஆண்டுகளாக வசித்து வருகிறார். அவர் மன்னை பாபா என அழைக்கப்படுகிறார். தஞ்சாவூரில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறார். இவரும் அதே மாவட்டத்தை சேர்ந்த கபீர் முகமது அலியாரும் தடை செய்யப்பட்ட ஹிஸ்ப் உத் தஹ்ரீர் அமைப்புக்கு ஆட்கள் சேர்த்து ரகசிய ஆயுத பயிற்சி அளித்து வந்துள்ளனர். அவர்களின் வீடுகளில் நடத்திய சோதனையில் NIA அதிகாரிகள் முக்கிய ஆவணங்களை கைப்பற்றியுள்ளனர். அதன் அடிப்படையில் இருவரிடமும் விசாரணை நடத்தினர். அப்போது இந்தியாவின் இறையாண்மையை சீர்குலைக்க வேண்டும், கிலாபத் எனும் இஸ்லாமிய ஆட்சியை நிறுவ வேண்டும், அதற்கு தற்போது உள்ள அரசின் கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என சதித்திட்டம் தீட்டி செயல்பட்டு வந்தது தெரிய வந்துள்ளதாக NIA அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே தமிழகத்தில் அசாதாரண சூழ்நிலை நிலவி வரும் நிலையில் தொடர்ந்து தமிழகத்தில் தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டு வருவது மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பாக இருக்கிறதா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன.
கோவை குண்டுவெடிப்பு தீவிரவாதி பாஷா இறுதி ஊர்வலத்திற்கு அனுமதி. குண்டுவெடிப்பை சிலிண்டர் வெடிப்பு என சித்தரிப்பது போதைப்பொருள் கடத்தல் என தமிழகத்தை சீரழிக்கும் நோக்கத்தில் செயல்பட்ட மர்ம நபர்கள் மீது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க தயங்கிய திராவிட மாடல் ஆட்சியால் இந்தியாவிற்கே பேராபத்து வந்துவிடும் என உளவுத்துறை கூறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து மத்திய உள்துறை அமைச்சகம் தமிழகத்தை சல்லடை போட்டு வேட்டையை ஆரம்பிக்க உத்தரவு பறந்துள்ளதாம். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.